குற்றம் சாட்டப்பட்டவர் வாக்குமூலம் அளிக்காதது அல்லது தனக்கு எதிராக குற்றஞ்சாட்டக்கூடிய உண்மைகளை கூறாதது ஒத்துழையாமை அல்ல என கருதப்படாது என்று டெல்லி உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவுகள் 384, 385, 12(0)(b) மற்றும் 34 ஆகியவற்றின் கீழ் பதிவு செய்யப்பட்ட ஒரு வழக்கில் டெல்லி உயர்நீதிமன்றம் பிணை விண்ணப்பத்தை பரிசீலித்தது. ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் வாக்குமூலம் அளிக்காதது அல்லது தனக்கு எதிராக குற்றஞ்சாட்டக்கூடிய உண்மைகளை கூறாதது ஒத்துழையாமை என கருதப்படாது என்று டெல்லி உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. நீதிபதி அருண் மோங்காவின் அமர்வு, விண்ணப்பதாரர் தெளிவற்ற பதில்களைக் கொடுத்தார் என்ற அரசு வழக்கறிஞரின் வாதத்தை பொறுத்தவரை, விண்ணப்பதாரர் புலனாய்வு அதிகாரியின் கேள்விகளுக்கு துல்லியமாக பதிலளிக்கவில்லை அல்லது எந்தவொரு வாக்குமூலமும் அளிக்கவில்லை அல்லது தனக்கு எதிராக குற்றஞ்சாட்டக்கூடிய எதையும் கூறவில்லை என்பதற்காக மட்டும் அதனை ஒத்துழையாமை என்று அழைக்க முடியாது என்று குறிப்பிட்டது. விண்ணப்பதாரர் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் ஜாதன் சிங் ஆஜரானார். அதே சமயம் எதிர்த்தரப்பில் கூடுதல் அரசு வழக்கறிஞர் பிரியங்கா தலால் ஆஜரானார். வழக்கின் உண்மைகள். இந்த வழக்கு MCD புகார்களின் உதவியுடன் நடந்த மிரட்டி பணம் பறிக்கும் செயலைச் சார்ந்தது. விண்ணப்பதாரரின் வழக்கறிஞர், மிரட்டி பணம் பறித்தல் குற்றத்திற்கு அவசியமான உறுப்பான அச்சுறுத்தல் அல்லது பயம் ஏற்படுத்தியதற்கான எந்தவொரு குற்றச்சாட்டும் இல் குறிப்பிடப்படவில்லை என்று வாதிட்டார். பாதிக்கப்பட்டவரும் அவரது கூட்டாளியும் அங்கீகரிக்கப்படாத கட்டிடங்களைக் கட்டும் ஒரு கட்டட மாஃபியாவின் ஒரு பகுதியாக இருப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். விண்ணப்பதாரர் தாக்கல் செய்த பொதுநல வழக்கில் அங்கீகரிக்கப்படாத கட்டுமான பட்டியலில் இல் குறிப்பிடப்பட்ட சொத்து குறிப்பிடப்பட்டிருந்தது என்று வழக்கறிஞர் சமர்ப்பித்தார். பாதிக்கப்பட்டவருக்கும் காவல்துறைக்கும் இடையே உள்ள தொடர்பை குறிப்பிட்டு, இந்த புகார் பொதுநல வழக்கிற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்றும் அவர் மேலும் வாதிட்டார். நீதிமன்றம் விண்ணப்பதாரர் விசாரணையில் இணைந்துள்ளார் என்றும், பாதிக்கப்பட்டவர் தனது ஈகோ திருப்திக்காக மட்டுமே பிணையை எதிர்ப்பதாகத்தான் கருதுவதாகவும் சுட்டிக்காட்டியது. அவர் பொதுநல வழக்குகள் தாக்கல் செய்ததற்கும் அல்லது மிரட்டி பணம் பறிக்கும் நோக்கங்களுக்கும் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டவர் பொதுநல வழக்கில் தகுந்த நடவடிக்கை எடுக்க சுதந்திரமாக உள்ளார், மேலும் இது குறித்து கருத்து தெரிவிப்பது இந்த நீதிமன்றத்திற்குரியது அல்ல என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. விண்ணப்பதாரருக்கு தன்னை தற்காத்துக் கொள்ள உரிமை உள்ளது என்றும், அவர் மற்றபடி அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளித்துள்ளார் என்றும், அவை தெளிவற்றவையாக இருந்தாலும் அது மீண்டும் விசாரணையின் ஒரு விஷயமாகும் என்றும் நீதிமன்றம் வலியுறுத்தியது.
குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் சட்டம் அதன் போக்கை பின்பற்றும். விண்ணப்பதாரரை காவலில் வைக்க வேண்டுமா என்பதைப் பொறுத்தவரை, விண்ணப்பதாரர் தனது ஒத்துழைப்பை வழங்கியதால் அவரிடமிருந்து எதுவும் மீட்கப்படத் தேவையில்லை என்பதால் இது தடுப்புக் காவல் வழக்கு அல்ல என்று நான் கருதுகிறேன். புலனாய்வு அதிகாரி விண்ணப்பதாரரை முறையாக கைது செய்து உடனடியாக அவரை விடுவிக்க வேண்டும். இது அவர் திருப்திப்படும் வகையில் BNSS பிரிவுகள் 48(2) 2 இல் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளின்படி ஒரு தனிநபர் பிணை மற்றும் அதற்கு சமமான தொகையின் பிணைத் தொகையை சமர்ப்பிப்பதற்கு உட்பட்டது, அப்படி ஏற்கனவே செய்யப்படாவிட்டால் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி விண்ணப்பம் தள்ளுபடி செய்யப்பட்டது.